தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 25 ஆண்டு காலம் கழித்து அதிமுகவுக்கு திரும்பிய முன்னாள் அமைச்சர். 25 ஆண்டு காலம் கழித்து அதிமுகவுக்கு திரும்பிய முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். எம்ஜிஆர் மற்றும் கருணாநிதி அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். இவர் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். 1987இல் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு ஜானகி, ஜெயலலிதா ஆகியோர் தலைமையில் அதிமுக பிளவுபட்ட பொழுது ஜெயலலிதா அணியில் இருந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். 1988ஆம் ஆண்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை ஜெயலலிதா கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். பின்பு பண்ருட்டி ராமச்சந்திரன் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்து அந்த கட்சியின் சார்பாக பண்ருட்டி தொகுதியில் சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். பின்பு தேமுதிகவில் இணைந்து 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் அவர் வெற்றி பெற்று தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக பதவியேற்றார். ஆனால் 2003ஆம் ஆண்டு விஜயகாந்துடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் சட்டசபை துணைத் தலைவர், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டார். பின்பு 2013ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். ஏறத்தாழ 25 ஆண்டு காலம் கழித்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அதிமுகவில் இணைந்தார். 1988ஆம் ஆண்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதற்கு பிறகு 2013ஆம் ஆண்டுதான் அவர் கட்சிக்கு திரும்பினார். 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவருக்கு போட்டியிட பண்ருட்டி தொகுதியில் வாய்ப்பு கொடுத்தார். ஆனால் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலிலும் அவர் பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அதிமுக பிளவுபட்ட பொழுது இப்பொழுது ஓபிஎஸ் அணியில் அவர் தொடர்கின்றார். ஏறத்தாழ 25 ஆண்டு காலம் கழித்து மீண்டும் அதிமுகவுக்கு திரும்பினார் முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன்.